வணக்கம் அன்பு நேயர்களே. ஜோதிடத்துல ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. அதுல சனி பகவான் நாம் செய்யக்கூடிய வேலை, தொழில், கர்ம பலன்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடியவர். அதனால அவரின் கிரக பெயர்ச்சி மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. இவர் அவதரித்த நாளாக வைகாசி அமாவாசை திதி அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே 26ஆம் தேதி மதியம் 12:11 அமாவாசை திதி தொடங்கி மே 27ஆம் தேதி காலை 9:09 வரைக்கும் நீடிக்கிறது. இந்த நாளில் உருவாகக்கூடிய மெகா யோகம் தான் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்க இருக்கு. எந்தெந்த ராசிக்காரர்கள்னு இப்ப பார்ப்போம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி மேஷ ராசிக்காரங்க. மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் சனி ஜெயந்தி உங்களுக்கு அன்றைய நாளில் உருவாகக்கூடிய மகா யோகம் உங்களில் இந்த ஏழரை சனியில நடக்கக்கூடிய சில பாதிப்புகள் நிவாரணத்தை தரக்கூடியதா இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி செய்த முதலீடுகள் மூலமாக தற்பொழுது லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பை பெறுவீர்கள். அதே போல பேச்சிலும் செயலிலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவான் தாக்கம் இருக்குன்னாவே சனி பகவான் எப்படிப்பட்டவரை வந்து எப்படிப்பட்ட நபர்களுக்கு அருளை கொடுப்பார், எப்படிப்பட்ட நபர்களுக்கு அந்த தண்டனைகளையும் சிரமங்களையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேர்மையாக ஒழுக்கமாக வாழக்கூடியவர்களுக்கு அவங்க பின்னாடி சனி பகவான் நிற்பார், உறுதுணையா நிற்பாரு, நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பாரு. சோதனைகள் கொடுத்தாலும் இறுதியில் மிகப்பெரிய நல்லதை லைஃப்ல கொடுத்துட்டு போவார். இதே ஒழுக்கமற்ற நிலையில் வாழக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு எதிரில் ஒரு நிற்பார் சனி பகவான். அதாவது அதற்கான கெடுபலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆகவே மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் நீங்க ஒழுக்கத்தையும் நேர்மையும் எந்த ஒரு காலத்திலையும் தவறாம நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனியிலும் பல நல்லது நடக்க இருக்கு, நல்ல மாற்றங்கள் கிடைக்க இருக்கு. சரிங்களா? இந்த நேரத்தில் மேலும் நல்ல பலன்களை பெறுவதற்கான பரிகாரங்களை நான் கடைசியாக உங்களுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஜோதிடத்தின்படி பார்த்தோம்னா சனி பகவானின் இருப்பிடமாக பார்க்கக்கூடியது வன்னி மரம். வன்னி மரம் வந்து சனி பகவான் இருப்பிடமாக கருதப்படுகிறது. அதனால தீபம் ஏற்றி இந்த மரத்தை சுற்றி வழிபாடு செய்வது ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். மேலும் ராசிநாதன் சுக்கிர பகவான் என்பதால மீன ராசியில உச்சம் பெற்று இருப்பதால மிக சிறப்பான காலகட்டமா ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் இருக்க போகுது. வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நீங்கள் காண இருக்கிறீர்கள். தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த முறை தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமா இருக்க போகுது. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம் வேற, கைக்கு கிடைச்சிருக்கும் வாய்க்கு கிடைச்சிருக்காதுன்ற அமைப்புகள் தான் இருந்திருக்கும். ஒரு விஷயத்த பண்ணிருப்பீங்க, ஆனா முழுமையா அதுல சக்சஸ் கிடைச்சிருக்காது. ஆனா ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்பொழுது வரக்கூடிய அந்த மாற்றங்கள் முழுமையா நீங்கள் எதிர்பார்த்த நல்லதை உங்க லைஃப்ல கொண்டு வரும். அந்த நல்ல மாற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். சரிங்களா? ஆகவே உங்களுக்கான வழிபாட்டு முறையும் நான் கடைசியாக சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனி பகவானின் இந்த ஜெயந்தி நாளில் உருவாகக்கூடிய யோகம் பல விதத்துல நன்மைகளை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் லாபம் இரண்டிலும் கிடைக்கக்கூடிய ஒரு லாபம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களின் மன அமைதி மேம்படும். இந்த அற்புதமான நாளில் நீங்கள் தானம் தர்மங்களை செய்வது அளவற்ற நன்மைகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திட்டாலே போதும், உங்களுக்கு இந்த அமைப்பு மூலமா உருவாகக்கூடிய நல்லதை நீங்க முழுமையா பெற்று விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு திரும்பவும் சொல்றேன், இந்த காலகட்டத்தில் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னாவே போதும், நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். டைம் கிடைக்கிறப்பெல்லாம், அதுவும் முக்கியமாக சனிக்கிழமைகள் நாளில் ஓம் சனி சனீஸ்வராய நமக, திரும்பி சொல்கிறேன், ஓம் சனி சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை 108 முறை மிதுன ராசிக்காரர்கள் உச்சரித்து வந்தால் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காணலாம். செய்ய வேண்டிய பரிகாரங்கள், இந்த 3 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா, ஐயா சனி ஜெயந்தி நாளில் பக்தர்கள் அருகில் உள்ள சனி பகவான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது நல்லது. அன்றைய தினம் சனீஸ்வரருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் அளவற்ற நன்மைகளை பெறலாம். குறிப்பா மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவி செய்ய உங்களின் கர்ம வினைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். இந்த அற்புதமான நாளில் அரச மரத்தடி விநாயகருக்கு விளக்கேற்றி வழிபடுவது, அம்மன் வழிபாடுகள் செய்வது எல்லாமே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? அவை இந்த பதிவை பார்த்த நபர்களுக்கு இந்த சனி ஜெயந்தி அன்றில் உருவாகக்கூடிய மாற்றங்கள், யோகங்கள் எந்த மாதிரி சேஞ்சஸை நம்ம லைஃப்ல கொண்டு வரும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.